Sirkali அருகே மழை நீரில் மூழ்கி சம்பா நெற்பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் பெண் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட சம்பா கட்டளை பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் விளைநிலம் உள்ளது. இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் அதிகளவில் விவசாய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு கடந்த மாதம் சம்பா சாகுபடிக்காக விதை நெல் நாற்றாங்கால் விட்டு பின்னர் அதனை நடவு செய்தனர். கடந்த மாதம் பெய்த மழையால் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்த நெற்பயிர்களை உரங்களிட்டு மீட்டு கொண்டு வந்த நிலையில் தற்போது டிட்வா புயல் காரணமாக பெய்த மழையால் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக பயிர்கள் முற்றிலும் அழுகிவிட்டதாக பெண் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சம்பா கட்டளை பகுதியில் ஐம்பது ஏக்கரில் நெற்பயிர் சாகுபடி செய்ததாகவும் புயல் மழையால் தற்போது பயிர்களே இல்லாமல் போய்விட்டது என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் திருவெண்காடு பஞ்சாயத்து சம்பாக்கட்டில கிராமத்துலேருந்து பேசுகிறோங்க. எங்களுக்கு முழு தொழிலும் விவசாயம் தான். காவேரி படுவையில் மழை பெய்ததாலும் காவேரி ஓரமாக எங்கள் வயல்வெளிலாம் இருக்குது. சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் நாங்கள் நடுவு நட்டு இருக்கோம். இருபத்தஞ்சு நாள்லயே மழை பொழிவின் காரணமாகவும் காவேரியிலேருந்து தண்ணி புகுந்ததன் காரணமாகவும் பயிர்கள்லாம் நட்ட பயிரையே காணுங்க. கீழே ஒன்று ஒன்றும் இது இல்லை. நிவாரணம் வந்து எங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுக்கணும்.
ஏக்கருக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ஏக்கருக்கு நாங்கள் முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். நகைகளை வச்சு தான் விவசாயம் பார்த்துருக்கோம். தண்ணியில எல்லாமே போயிடுச்சுங்க.
இதை நம்பிதான் நாங்க ஒரு நூறு குடும்பம் இந்த கிராமத்துல வசிச்சு வந்துகிட்டு இருக்கோம்.
எங்க கிராமத்துல குடிசை தாங்க, வீடு கூட கிடையாது. உட்கார குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
விவசாயத்தை நம்பிதான் இருக்கோம்.
பண்ணிக்கணும் போல இருக்கு.
யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாருமே வந்து பாக்கல. எங்களை மெயின் ரோட்டோட போறாங்க. கிராமத்து உள்ள சம்பாட்டில இருக்கா இல்லையான்னு கூட தெரியல.
யாருமே வந்து எங்களை பார்க்கவும் இல்லைங்க. நிவாரணத்துக்காக எந்த
நாங்க எல்லாம் பெண்களா இருந்து இந்த விவசாயத்தை எடுத்து நடத்துறோங்க. எங்களுக்கு தற்க புதிய தகை தகுமாறு
நடு நட்டது சுத்தம்.